ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கொஞ்சம் மிக்ஸ்டு ஃபீலிங்கில் தான் நம்ம நாளை கொஞ்ச நாள் வச்சிருக்க போகிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்கமிங் ட்ராக். எஸ், ஒரு பக்கம் கேஷு பாப்பா வந்துட்டா, ரொம்ப ஹாப்பியாக எல்லோரும் கொண்டாடிட்டு இருக்கோம். அதே சமயம் தாத்தாவோட எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்களா, விஜயும் காவேரியும் இன்னும் கிரிட்டிக்கலில் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று டப்பிங் லொக்கேஷன் வந்து தாத்தாவோட எக்ஸ்பிரஷன் பார்க்கும்போது பாப்பா வந்தாலும் அந்த பக்கம் சில சேலஞ்சிங்கான விஷயங்களும் கொண்டு வராங்க அப்படிங்கிறது தான். நிச்சயமாக கொஞ்சம் கடினமாக தான் இருக்க போகுது, ரொம்பவே கடினமாக தான் இருக்க போகுது. பட் இருந்தாலும் இன்னைக்கான சந்தோஷத்தை அனுபவிங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நாளைக்கு விஜயும் காவேரியும் எப்படி கண்ணு முழிக்க போகிறாங்க, அது ரிலேட்டடாக எப்படிலாம் ட்ராக்கு கொண்டு வருவாங்கன்னு இருந்தாலும் கண்ணு இன்றைக்கி நம்ம சந்தோஷப்படணும். உயர்விக்கா அப்படின்ட்டு ஒரு ஃபேன் பேஜஸ் ரொம்ப அழகாக வந்து it's girl பேபின்ட்டு, பொதுவாக செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா it's girl baby, it's boy baby அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணி அழகாக ஒரு எடிட் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி இப்போ விக்கா ஃபேன்ஸ் எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நம்ம எல்பி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஃபேன்ஸும் ஃபேன் பேஜஸும் குட்டி பாப்பாவை பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன், இந்த நாள் வந்து குட்டி பாப்பா பிறந்த நாள், ஓகேவா? நமக்கு கேஷு பாப்பா பிறந்த நாள். ஸோ February 4 நீங்கள் வந்து இன்றைக்கி செலிப்ரேஷன் மோடில் வச்சுக்கோங்க. நீங்கள் விஜய் காவேரி இவங்களுடைய அந்த பர்டிகுலர் சீன்ஸை போடுங்க. பட் இருந்தாலும் கேஷு பாப்பா வந்ததை இன்னும் கொஞ்சம் அழகாக செலிப்ரேட் பண்ணுங்க அப்படிங்கிறத எப்போவுமே கொண்டாடுறத வாழ்க்கையில் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த டே வந்து நிறைய எடிட்ஸ் அது மாதிரிலாம் எதிர்பார்க்குறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உண்மையுமே சொல்லணும்னா யமுனாவுக்கு ரொம்ப அழகாக இன்றைக்கி கங்காவும் இல்லை இல்லையா? அதனால் அம்மாவை பார்த்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு கட்டத்தில் யாருமே இல்லை, பாட்டி ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து இவர்னால தான், அதாவது ராகவ்னால தான் நடக்குது அப்படின்ட்டு. அப்போ வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுகிறாங்களே யமுனா, அது ஸ்வீட். உண்மையுமே சொல்லணும்னா நம்ம ஒருத்தர் இருக்கோம் இல்லை, ஆனால் அது முக்கியம் இல்லைங்க. ஆனால் எப்பயுமே நமக்காக நமக்கு நம்மளுடைய உறவுகள், நம்ம கூட பிறந்தவங்க பேசுகிறாங்களே, அது வந்து ரொம்ப ஸ்பெஷல் நம்ம இல்லாத இடத்துல, சரியா? ஸோ அந்த இடத்துல இன்றைக்கி யமுனா வந்து ஃபயர் விட்டுட்டாங்க அப்படின்னே சொல்லணும். கரெக்டு தான், எல்லாருமே இழப்பில் தான் இருக்கோம். ஸோ அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ இந்த இடம் விஜயும் ஒரு கை எடுத்து வைக்கும்போது தான், ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது தான் இந்த விஷயங்களும் நடக்குது, ஓகேவா? அதனால் விஜய்க்கு மட்டும் இல்லை, இது காவேரிக்குமான பிரச்சனைகள் தான். ஸோ அதனால் ஒரு கணவன் மனைவின்னு வந்துட்டா இன்னும் உன் பிரச்சனை என் பிரச்சனை அப்படிங்கிறது தான் நானும் சொல்லுவேன். விஜய் அடிக்கடி சொல்கிற ஒரு டைலாக்ஸ், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் இன்றைக்கி அது அந்த போர்ஷனும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் கேஷி பாப்பா வந்தது எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுறீங்க. நிச்சயமாக அப்கமிங்கில் நிறைய சேலஞ்சிங்கான விஷயங்கள் இருக்கும். பட் இதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்னா தாத்தாவோட எக்ஸ்பிரஷன் பார்க்கும்போதே சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான். மீண்டும் சொல்கிறேன், சந்தோஷமான விஷயங்களை கொண்டாடுங்க, சேலஞ்சிங்கான விஷயங்களை ஹோல்டில் போட்டுருங்க. ஸ்டேடியோ.